ஸ்மார்ட்போன் அடிக்ஷன் வேடிக்கையான விஷயம் அல்ல. அதனை உணர்ந்த ஸ்பெயின் தேசத்தில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு போனிலும் ஹெல்த் எச்சரிக்கை வாசகத்தை இடம்பெற செய்ய முடிவு செய்துள்ளது. அரசு குழுவின் பரிந்துரைப்படி விரைவில் இந்த வாசகம் போன்களில் இடம்பெறும் என தகவல். ஸ்மார்ட்போன் அடிக்ஷன் மனநலன், உடல்நலன், தூக்கம், உறவு முறை என அனைத்தையும் வயது வித்தியாசமின்றி பாழ்படுத்துகிறது. இதை கருத்தில் எடுத்துக்கொண்ட ஐரோப்பிய தேசமான ஸ்பெயின் இந்த துணிச்சலான முடிவை எடுத்துள்ளது. அதாவது சிகரெட்டை போலவே ஸ்மார்ட்போனிலும் ஹெல்த் எச்சரிக்கை வாசகத்தை இடம்பெற செய்ய முடிவு செய்துள்ளது. இது ஸ்மார்ட்போன் அடிக்ஷன் மற்றும் ஸ்கிரீன் டைமை குறைப்பது போன்ற விழிப்புணர்வை ஸ்மார்ட்போன் பயனர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் என ஸ்பெயின் நம்புகிறது. ஸ்பெயின் அரசு நியமித்த வல்லுநர் குழு தாக்கல் செய்துள்ள இருநூற்று ஐம்பது பக்க ஆய்வறிக்கையில் இது முன்மொழியப்பட்டுள்ளது. இதில் டிஜிட்டல் சாதனங்களை குழந்தைகள் பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துவது சார்ந்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக அளவில் சிகரெட் பிடிப்பதால் கோடிக்கணக்கிலான மக்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்படுகின்றனர். அதனை தடுக்கும் பொருட்டு பல்வேறு நாடுகளின் அரசுகள் சிகரெட் உட்பட புகையிலை பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வுகளை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் அந்த பொருட்களில் படங்கள் மற்றும் வாசகங்களை அச்சிட்டு விற்பனை செய்து வருகின்றன. அதே ரூட்டினை ஸ்மார்ட்போன் அடிக்ஷன் சார்ந்தும் ஸ்பெயின் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது. அண்மையில் ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது. மக்கள் மீது அக்கறையுள்ள மேற்கண்ட நாட்டின் நாமும் வரவேற்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.